ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வேற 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 லெவலில் டிஆர்பி போயிட்டுருக்குங்க. இந்த வாரம் செம்ம ட்விஸ்ட் டிஆர்பியில். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் மகாநதி மட்டும் பேசிடுறேன். போன முறை ஆறு புள்ளி ஒன்று எட்டு இல்லையா, இப்போ இதை விட இன்க்ரீஸாக ஆறு புள்ளி ஏழு ஒன்று அர்பன் அண்ட் ரூரல். அது மட்டும் இல்லை, டாப் எயிட்டில் ஆல் சேனல்ஸ்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. டாப் டென் டாப் நைன் அப்படின்னு இருந்தவங்க நாங்கள் டாப் எயிட்குள்ளே நுழைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இங்கே விஜய் டிவியில் சேனல் வைஸ் ஃபோர்த் பொசிஷன் தான் இருக்காங்க. பட் பெரிய மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. யார் வேணாலும் ஃபஸ்ட் பொசிஷன் வரலாங்க, திறமையும் ட்ராக்கும் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த முறை ஒரு சீரியல் நிரூபிச்சிருக்கு. அதை பற்றி அடுத்த வீடியோவில் நிச்சயமாக நான் பேசுகிறேன். ஸோ ஆறு புள்ளி ஏழு ஒன்று அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸோட மகாநதி அர்பன் அண்ட் ரூரலில் டோட்டல் சீரியலில் எயித் பொசிஷனும் சேனல் வைஸ் ஃபோர்த் பொசிஷனும் இருக்காங்க. டோட்டல் எல்லாமே விஜய் சன் ஜி அப்படிங்கிறதுல எயித்து பொசிஷனில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அர்பனில் ஏழு புள்ளி ஆறு எடுத்திருக்காங்க. பாப்பா பாப்பா சூப்பருங்க. செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஏழு முப்பது சீரியலுக்கு இதெல்லாம் ரொம்பவே செம்மையான விஷயங்க. நிச்சயமாக பாராட்டி ஆகணும். பாராட்ட வேண்டிய குறிப்பிட்ட மக்களை நான் குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். விகா ஃபேன்ஸ் இவங்க தான் இதை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேரும் புகழும் டீமுக்கும். அதுக்காக டெய்லியும் மெனக்கெட்டு டைம் எடுத்து என்ன ட்ராக் அப் அண்ட் டவுன் வந்தாலும் சரிங்க, சாப்பிடவே முடியாத சுச்சுவேஷன் வந்தால் கூட விட்டு கொடுக்காம பார்க்குறேன். நீங்கள் தான் காரணம். இந்த கம் கம்மிங் வீக்லாம் இன்னுமே டிஆர்பி அதிகமாகும். ஸோ ஏழு புள்ளி ஆறு அர்பனில், ஆறு புள்ளி ஏழு ஒன்று அர்பன் ரூரலில். இன்னொரு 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 ஸ்பெஷல் வீடியோ இருக்குது, சீக்கிரம் போடுறேன். உங்களுடைய கருத்துக்கள். சாரிங்க, கொஞ்சம் பிஸியாக இருந்த ஆன்லைனே வர முடியல. ஸ்டேடியம்.